அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த சுவாதி நட்சத்திரத்தில் முதல் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்ற இந்த இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா திறமை திறமையானவர்கள், அமைதியானவர்கள், நல்ல படிப்பாளிகள். ஏன்னா இந்த ஒன்றாம் பாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ராகுவோட நட்சத்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில் வரும். இந்த ஒன்றாம் பாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு தனுசு ராசியில் வரும். அப்போது இந்த சா இவர்களோட சாயல் எப்படி இருக்கும் அப்படின்னா சுக்கிரன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் குரு. ஸோ அப்படி இருக்கிறது இந்த மூன்றுனுடைய சாயல்கள் இவர்கள் இதில் இருக்கும். ஸோ குருவோட சாயல் இருக்கிறதுனால நீதி நேர்மையான ஒழுக்கமானவர்கள், படிப்பாளிகள், நல்லா படிப்பாங்க, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும், குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாங்க, எல்லோரையும் மதிப்பாங்க, தல யாத்திரைகள் நிறைய செய்வாங்க, திறமையானவர்கள், எந்த வேலையும் வந்து பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க, கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு தொழிலையும் நல்லா நீதி நேர்மை பார்ப்பவங்க. இதெல்லாம் வந்து குருவோட இது. சுக்கிரனோட இதுன்னு பார்க்கச்சே வந்து செலவாளிகள், அழகானவர்கள், திறமையானவர்கள், உயரமாக இருப்பாங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க, செலவு நிறைய செய்வாங்க, ஆடம்பர பிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே அதே மாதிரி ராகுவோட இருக்கிறதுனால பெரிய பிரம்மாண்டம் இருக்கும். ஒரு சில சஞ்சலங்கள் இருந்தாலும் இருக்கிறது எல்லார மாதிரி காட்டினாலும் அதே மாதிரி ஒரு சில தன்மைகள் வந்து ராகுவோட இதில் இருக்கும். இப்போ எந்த ஒரு கையும் வந்து பெரிய லெவலில் திங்கிங் இருக்கும். அதனால் இவங்க செயல்கள்லாம் பெரிய லெவலில் இருக்கும். பதவிகளில் வந்து பெரிய பெரிய பதவிகளில் தான் இருப்பாங்க. இவர்கள் வந்து நிறைய முக்கால்வாசி பேர் பார்த்திங்க அப்படின்னா வந்து உத்தியோகத்தில் தான் இருப்பாங்க. ஸோ உத்தியோகம்னு பார்க்கச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸ் சொல்கிறீங்களா, அந்த மாதிரி இதில் இருப்பாங்க. இங்கே ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க குருவோடு இருக்கிறதுனால. அதே மாதிரி வந்து இன்ஜினியர்ஸு, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராக்டர்ஸு, அந்த மாதிரி இதிலலாம் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஜோதிடர்கள், அந்த மாதிரி இதில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்கெல்லாம் எல்லாருக்கும் நன்மைகள் அதிகமாக செய்வாங்க, திறம்பட செயல்படுபவர்கள் தான் இவங்க. கருணை உள்ளம் நிறையவே இருக்கும், தைரியசாலிகள், திறமையானவர்கள், எல்லோரும் உயரிய பண்புகள் எல்லாமே இருக்கும், பாசம் நிறையா இருக்கும் இவர்களுக்கு. இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் வரும். பார்த்தோன்னா வந்து அடிவயிறு, தொடைகள், கை கால், பேக் பெயின், இந்த மாதிரி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற, மேலும் வெற்றி பெற இவர்கள் வந்து யாரை கும்பிடணும் அப்படின்னா வந்து வைத்தீஸ்வரன், வைத்தியநாதன் சாமியை கும்பிட, தையல் நாயகி சமேத வைத்தியநாத சாமியை கும்பிட்றது மேலும் நன்மைகள் இவருக்கு கிடைக்குங்க. இது வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள்.
சரிங்களா? அடுத்தது இப்போ இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? இந்த ரெண்டாம் பாதம் அப்படின்னு பார்க்கச்சா வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் வந்து சனி, சனியினோடது கும் மகர ராசியில் வரும் இந்த ரெண்டாம் பாதம். ஸோ அப்படி பார்க்கச்ச வந்து இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சனியினோட காரகத்துவம் இருக்கிறதுனால இவர் நீதி நேர்மையாக பார்க்குறவங்க, எல்லாம் வந்து திறம்பட செயல்படுவார்கள். வேலை எல்லாம் நல்லா நிறைய வேலை நல்லா செய்வாங்க, நிறைய வேலையும் வாங்குவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்தாலும் கொஞ்ச நாள் தான் செய்வாங்க, அதுக்கப்புறம் சொந்த தொழில் செய்யணும்னு தான் நினைப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் வந்து க இறங்கி செய்வாங்க. கடுமையாக நல்லா கடுமையாக உழைப்பு உழைச்சி முன்னேறணும்பாங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உழைப்பாலே முன்னேறுவார்கள். இவங்க தந்தை வழி சொத்துக்கள் இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்துக்கள் தான் அதெல்லாம் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க சொந்த முயற்சியில் வந்து இவங்க முன்னேறிடுவாங்க. அந்த ஒரு திறமை வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. எதையும் வந்து ஓப்பனாக பேசிடுவாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, உள்ள ஒன்று வச்சு வெளில ஒன்று பேசுறதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் இவங்ககிட்ட கிடையாது. கரார் பேர் விழிகள். அதேமாதிரி வந்து நன்மைகள்லாம் நல்லாவே செய்வாங்க. எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமாக இருக்கும். இவங்க பிஸ்னஸ் பண்ணிச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட இவங்க செய்கிற நிறைய பேர் வேலை கொடுப்பாங்க. ஏன்னா சனியினோட தொடர்பு வந்து மக்கள் தொடர்பு அதிகம் இருக்கிற அந்த மாதிரி பிஸ்னஸ் தான் வந்து இவங்க நிறைய செய்வாங்க. அதாவது பார்த்தோன்னா பில்டிங் கான்ட்ராக்டர், கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து ரோடு போடுறது, பிரிட்ஜஸ் கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்டு கான்ட்ராக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும். கன்சல்டேஷன் கன்சல்டன்சிலாம் இருக்குல்ல, அது மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க நிறையவே வந்து இந்த பாதத்தில் பிறந்தவங்க நிறையவே செய்வாங்க. குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாங்க. இவங்களுக்கு பணம் நல்லா செலவும் செய்வாங்க. ஆனால் இவங்க பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு பணத்துக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லாருக்கும் வந்து நன்மைகள் நிறைய செய்வாங்க. இவர்களுக்கு வந்து நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. அதான் அந்த இவங்க அதே மாதிரி வந்து நண்பர்கள் வட்டம் அதிகமாக இருந்தாலும் யாரும் கரெக்டாக இருக்கோ அந்த அந்தஸ்து சமய அந்தஸ்து இவங்க ஈக்குவலான ஸ்டேட்டஸில் இருக்கவங்க கொஞ்சம் பார்ப்பாங்க. ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நிறையவே இருக்கும் அவங்களுக்கு, பர்ஃபெக்ஷன் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகிற நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ பணம் நல்லா சம்பாதிப்பார்கள், இதெல்லாம் இருக்கும். இவர்கள் வந்து திறமையானவர்கள் தான். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். இறக்க குணமும் அதிகமாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் ஏமாறும் ஏமாந்துருவாங்க. நன்மைகள் எல்லாமே நல்லாவே செய்வாங்க. யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதே இவங்க கௌரவத்தையும் அவங்க குறைச்சிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்கள குணாதிசயங்கள். இவங்களுக்கு பிரச்சனை வந்து போகிறோம் அப்படின்னா வந்து மே கால் பிரச்சனைகள், கை கால் பிரச்சனை வரும், சுகர் அந்த மாதிரி இதில் வர்றதுக்கு இவங்களுக்கு நிறையவே பிரச்சனைகள் இருக்கும். அந்த இதனால் இவங்க வந்து என்ன பண்ண அசிடிட்டி கூட டைஜஷன் ப்ராப்ளம், அடி அசிடிட்டி இதெல்லாம் கூட வரும். ஸோ இவர்கள் வந்து வாழ்வில் வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து இவர்கள் யாரை கும்பிடலாம் அப்படின்னா வந்து இவர்களுக்கான தெய்வங்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து தே முருகர், சாரி ஒரு நிமிஷம், இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம காஞ்சிபுரத்தில் ஏ ஏகாம்பரேஸ்வரர் வணங்குறதுக்கு வாழ்வில் வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ இந்த மூணாம் பாதம். இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுக்ரன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் சனியினோட இதுதான் வரும். பட் இது வந்து கும்பத்தில் வர சனி. இதில் வந்து கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கும். ரெண்டாம் பாதத்துக்கு மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கும். இவங்க மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். வைராகியம் அதிகமாக இருக்கும். அவர்கள் தன்னம்பிக்கை வைராகியம் அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து யாருக்கும் எந்த ஒரு சேவைகளும் வந்து இலவசமாக செய்ய மாட்டாங்க. இவங்களும் வந்து மற்றவங்ககிட்ட ஃப்ரீயாகவும் சர்வீஸ் வாங்கிக்க மாட்டாங்க. இவங்க யார்கிட்ட எந்த வேலை செய்தாலும் அதுக்கு லாபத்தை வாங்கிப்பாங்க. இவங்கக்கிட்ட யாராவது வேலை செ கொடுத்தாங்கன்னா கூட அதுக்கும் இவங்க வந்து இது வாங்காத விட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி இவங்களோட இது. அந்த ஒரு இது வந்து இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். அவங்க இவங்க நிறைய பேரும் சொந்த தொழில் தான் செய்கிறவங்க இருப்பாங்க. வெளிநாடு வெளியூருக்கு ஆட்கள் அனுப்புகிற அந்த மாதிரி ஏஜென்சிஸ் இருக்கும். அது மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த கப் மரைன் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லைங்களா, கப்பல் கட்டுமான தொழில், அந்த மாதிரி இதில் வந்து நிறைய பேர் மரைன் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதேமாதிரி வந்து தரகு business, broker commissions business, share markets, இது அந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து இவங்க நிறைய பேர் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இவர்கள் உண்மையில் நல்லவர்கள் தான். பட் இவங்க வந்து ஏதோ ஒரு இது வந்து லாப நோக்கோடு தான் பார்ப்பாங்க. அதில் ஏதாவது தனக்கு ஆதாயம் இருந்தால் அந்த வேலையில் இறங்குவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து அந்த வேலையில் வந்து அவங்க இறங்க மாட்டாங்க. அது வந்து இவங்களுக்கும் பிடிக்காது. எல்லாருக்கும் நண்பர்கள் வட்டம் இவங்க அதிகமாகவே இருக்கும். ஒரு சில பிடிவாத குணத்தில் ஒரு சில நண்பர்களை கூட இவர்கள் இழக்க நேரிடும். லைஃப் பார்ட்னர்ஸ் நல்லாவே வச்சுப்பாங்க. பசங்க பிள்ளைகள் எல்லாருமே நல்லபடியாக வச்சு வாழ்த்துவாங்க. இவர்கள் தூதரக பணி அந்த மாதிரி இதில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பணம் ஒண்டி சம்பாதிக்கிறது தான் இவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். அதை எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியும். அதே மாதிரி வந்து இவங்க ஒரு வேலையில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து கரெக்டாக செய்து முடிப்பாங்க. அந்த வேலையினால் இவங்களுக்கு ஏதோ லாபமாக இருந்தாலும் சரி நஷ்டமாக இருந்தாலும் சரி அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நஷ்டம் வந்தாலும் அதை க சரி கட்டுறது எப்படின்னு அந்த திறமையை வந்து இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். திறம்பட செயல்படுறவர்கள் தான். அந்த ஒரு முரட்டுத்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவங்க இவங்க பணம் சம்பாதிக்க எந்த ஒரு வேலையும் செய்வாங்க. ஒரு சில சமயத்தில் வந்து சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கமிஷன் இதனால் கான்ட்ராக்டர்ஸ்லாம் நிறையவே நல்லாவே செய்வாங்க. இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் வாழ்வில் வெற்றி பெற வந்து திரு தர்பாரண்யேஸ்வரர் இருக்கார் இல்லையா, திருநள்ளாறு, அவரை கும்பிட்டுட்டு வ வழிபட்டு வர வாழ்க்கை வெற்றி அதிகமாக கிடைக்குங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா இதில் பாதத்தில் பிறந்தவங்க வந்து ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அதிர்ஷ்டசாலிகள் சொல்லலாங்க. ஏன்னா இந்த நாலாம் பாதம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுவும் வந்து உங்களுக்கு சுக்ரன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் குரு தான் வரும். நாலாம் பாதம் மீன பாதம். ஆனால் இந்த நாலாம் பாதம் நான்காம் பாதம் வந்து மீன ராசியில் வரும். இந்த மீன ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் வந்து உச்சம் பண்ணுற இடம் இது. ஓகேங்களா? ஸோ பெண்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா களத்திரக்காரன்னு பார்த்தா சுக்கிர பகவான் தான். ஸோ அதனால் மகாலட்சுமி அம்சமாகவும் அந்த இடம் கருதப்படுறதுனால இவர்கள் வந்து உண்மையிலே வந்து இந்த பெண்கள் வந்த நான்காம் சுப சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பெண்கள் வந்து அதிர்ஷ்டசாலிகள்னு தான் சொல்லலாங்க. ஏன்னா இவர்கள் வந்து எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து செல்வ வளங்கள் அதிகமாக வளர்ந்துகிட்டே இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து பிறந்து வளர்கிற வரைக்கும், கல்யாணம் ஆகிற வரைக்கும் வந்து அப்பா அம்மா வீடு கூட இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து பிறந்த வீட்டில் வந்து செல்வ வளம் வளர்ந்துகிட்டே இருக்கும், நல்லா செழிப்பு நிறைந்ததாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அதுக்கப்புறம் திருமணம் ஆகிட்டவொடனே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து கணவர் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வந்து அங்கே வந்து தந்தையார் வீட்டில் வந்து ஒரு குறைஞ்சிரும், செல்வ வளம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து இங்கே கணவர் வீட்டில் வந்து வந்து செல்வ வளங்கள் அதிகமாகிடும். அதனால தான் வந்து இவங்க பிறந்த வீடா புகுந்த வீடா அப்படின்ற கான்செப்டில் இவங்களுக்கு ஒரு மனப்பான்மை இருந்துச்சு, சஞ்சலங்கள் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதே அதே மாதிரி தான் வந்து இந்த சுவாதி நட்சத்திர பெண்களை கட்டுற ஆண்கள் வந்து அவர்களும் வந்து அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா வந்து இந்த ஆண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு லைஃபே வந்து நல்ல லெவலுக்கு போகும். ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து இந்த பெண்களை க திருமணம் பண்ணுறதுனால இவர்கள் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆஃப் லைஃப் வந்து நல்லாவே சுபிட்சமாகிடும், நல்ல ஹை லெவலில் போய்டுவாங்க. நல்லாவே வந்து எல்லாருக்கும் வந்து நட்புகள் எல்லாமே போய் நல்லா ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அந்த ஒரு இது வந்து இந்த நான்காம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு, சுவாதி நட்சத்திர பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. இந்த ஆண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவர்கள் திறமையானவர்கள், பொதுநலவாதிகள், நண்பு நண்பர்கள் நண்பு வெளிநாடு வெளியூர் போனால் நிறைய பேர் இருப்பாங்க, சம்பாதிக்க தனியாக இருப்பாங்க, தூதரக பணிகள் தான் நிறைய செய்வாங்க அவங்க. அதே மாதிரி கன்சல்டேஷன் பிஸ்னஸ்ஸு அது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இன்கம் நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி பண்ணுவாங்க, பொதுநலவாதிகள் தான், உயரிய குணம் உள்ளவர்கள், நட்பு வட்டமாக இருக்கும், ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும், தல யாத்திரைகள்லாம் நிறைய பேர் செய்ய நிறைய பேர் போவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள்ங்க. இவர்கள் வந்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும்னா ராமேஸ்வரத்தில் இருக்க ராமநாத சாமியை வெற்றி வழிபட வாழ்வில் வெற்றிகள் நன்மைகள் எல்லாமே அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி பொதுவாக இன்னொரு தகவலோடு சொல்லி இந்த இப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்தை முடிக்கலாம். அதாவது ஒரு ஜனன ஜாதகத்துலேயோ யாருக்கெல்லாம் வந்து கும்ப ராசியில் சனி பகவான் இருந்தாலும், அது ராசியிலேயா இருந்தாலும் சரி, இல்லை நவாம்சத்தில் கும்ப கும்ப பகவான் கும்ப ராசியில் சனி பகவான் இருந்தாலும், இவர்கள் வந்து எந்த ஒரு தொழில் செய்யணும்னாலும் சரி, எந்த ஒரு வேலையை தொடங்கும் முன்னு திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை வணங்கிட்டு பிரார்த்தனை செய்துட்டு தொடங்கினாங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றிகள் நிச்சயமே இவங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இதோட இந்த நான் சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களை பிறந்தவங்களோட சிறப்பு முடி இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வந்து இதனோட சிறப்பு அம்சம் என்ன, இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.